பரபரப்பாக போகிற தமிழக அரசியலில் எடப்பாடியின் சுற்றுப்பயணம் நாளுக்கு நாள் மக்களின் செல்வாக்கை அதிக அளவில் பெற்று வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி அமைக்க அதிமுக களத்தில் தீவிரம் காட்டி வரும் வேளையில முதல்வர் ஸ்டாலினையும் கடுமையாக விமர்சித்து வருகிறார் எடப்பாடி. மேலும் திமுக ஆட்சியில் செயல்படாத திட்டங்கள் பற்றியும் தமிழ்நாட்டில் தற்போது நிகழும் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை பற்றியும் மிகவும் தெளிவாக எடுத்துரைத்து வரும் எடப்பாடி, முதல்வரின் உங்களுடன் ஸ்டாலின், நலன் காக்கும் ஸ்டாலின் போன்ற திட்டங்களால் தமிழக மக்களுக்கு பயனில்லை எனவும், மேலும் கொடுத்த வாக்குறுதிகளை சரியாக நிறைவேற்றாமல் முதல்வர் ஸ்டாலின் மக்களை ஏமாற்றி வருகிறார் என்று முக்கிய குற்றச்சாட்டையும் தனது சுற்றுப்பயணத்தில் எடப்பாடி மக்கள் முன் எடுத்து வைக்கிறார். இப்படியான நிலையில திமுக அரசுக்கு எதிரான ஒரு விஷயமாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமைகளிலும் கழக நிர்வாகிகளை Blue band அணிய அறிவுறுத்தியுள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று களம் இறங்கியிருக்கும் எடப்பாடியின் இந்த Blue band ஐடியா இளைஞர்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்று வருகிறது.
இந்த மாம்பழம் கடுமையான விலை வீழ்ச்சி ஏற்பட்டு விட்டது. இதனால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க. பல முறை இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க, அவருக்கு இழப்பீடு கொடுக்க வேண்டும் என்று கூறி வந்தோம். அதையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக மரியாதைக்குரிய அண்ணன் கே பி அவர்களும் மாவட்ட செயலாளரும் முன்னிருந்து, அதேபோல கொல்லி பிரச்சாளர் முன்னிருந்து அங்கே அந்த போராட்டத்தை முன்னிருந்து நடத்தினோம். அந்த மா விவசாயிகள் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அரசாங்கம் இழப்பீடு தரும். ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு தர தரும். அதே போல ஒரு கிலோ மாம்பழம் பதிமூன்று ரூபாய் அந்த விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து போராடிய அரசு அதிமுக அரசு. எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் குரல் கொடுக்கின்ற ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இரவு பகல் பாராமல் உழைத்து அதனால விளைவிக்கின்ற அந்த உணவுப் பொருள், அதனால விவசாயிகள் நஷ்டப்படுறாங்க. அப்படி நம்முடைய விவசாயிகள் படுகின்ற கஷ்டத்தை எண்ணி அதிமுக அரசு இயற்கை சீற்றத்தால் பேரிடர் காலத்தில் இப்படிப்பட்ட நிகழ்வு வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விவசாயிகளை பாதுகாக்கின்ற விதமாக இழப்பீட்டுத் தொகை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருந்தது. ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகு விவசாயிகள் படுகின்ற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகளை கண்டுகொள்வதில்லை. ஆக மா விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க. அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இதற்கெல்லாம் விடிவு காலம் பிறக்கும் என்பதை நேரத்தில் தெரிவித்து.